அருமை தோழர் KB அவர்கள் இப்போது விடைபெறுகிறார். அவர் இருக்கும் போதே நான் பேச வேண்டும், போகட்டும், அவருக்கு ரயில் பிடிக்கிறார்கள். ஒரு கருத்தை சொன்னார். உண்மையில் 100க்கு 100 அருந்ததியர் சமூகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மிகப்பெரிய அளவிலே நன்றி கடன் பட்டிருக்கிறது. அதை நான் சொல்ல வேண்டும். நானும் களத்தில் இருந்தவன். ஏனென்றால் அருந்ததியர் இடஒதுக்கீட்டு போராட்டம் குறித்து சில பேர் சாதியவாதம் பேசுகிறவர்கள். தம்பி திருவள்ளுவர் அதிலிருந்து மாறுபட்டதால் தான் இவ்வளவு தலைவர்கள் உள்ளே இருக்கிறோம். அருந்ததியர் மத்தியிலேயே சாதிவாதம் பேசக்கூடிய கும்பல் திருமாவளவன் போன்றவர்கள் அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருந்தார்கள் என்று ஒரு தவறான கருத்தை பரப்பினார்கள். முதன் முதலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 6% இடஒதுக்கீட்டை தர வேண்டும் என்று பெரிய போராட்டத்தை NV அவர்கள் இருந்தபோது முன்னெடுத்தார்கள். நாங்கள் அதற்கு உற்ற துணையாக இருந்தோம். அந்த கருத்தை ஆதரித்தோம். விமர்சனம் இருந்தது. கலைஞர் முதல்வராக இருந்த போது எங்களை அழைத்து கேட்டார். நானும் திரு தோழர் ரவிக்குமார் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறதே, உங்கள் கருத்து என்ன என்று கேட்டார். நாங்கள் சொன்னோம், ஒடுக்கப்பட்டவர்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக கிடக்கிறவர்கள், காலம் காலமாக இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டவர்களாக இருப்பவர்கள், அவர்களின் கோரிக்கையை நீங்கள் கவனிக்க வேண்டும், அது நியாயமானது. தோழர் NV அவர்களின் கருத்திலே எங்களுக்கு உடன்பாடு இருக்கிறது என்று நானும் ரவிக்குமார் அவர்களும் அந்த இல்லத்திலே சொன்னோம். அப்போது அவர் வேண்டுகோள் ஒன்றை, ஒரு ஆலோசனை கேட்டார். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டலாமா என்று கேட்டார். தாராளமாக கூட்டுங்கள், அது அவசியமானது. எத்தனையோ இயக்கங்களை நம்முடைய கல்யாண சுந்தரம் போன்றவர்களுடைய பேரணிகளில் நான் கலந்திருக்கிறேன். பல இயக்கங்கள் தனியாக நடத்தியிருக்கிறோம். அப்பதெல்லாம் அரசு பணியவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதை தொட்ட பிறகுதான், அதுதான் முக்கியமானது. அதற்காகத்தான் அவரை வைத்துக் கொண்டு நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறேன். திருமாவளவன் பேசிய போது கவனிக்காத அரசு, கல்யாண சுந்தரம் பேசிய போது கவனிக்காத அரசு, அல்லது மற்ற பிற இயக்கங்கள் பேசிய போது கவனிக்காத அரசு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பேசியவுடன் தான் முதல்வர் கலைஞர் அதை பற்றி ஆழமாக சிந்திக்க தொடங்கினார். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்கிற தேவையை உணர்ந்து எங்களை அழைத்து கருத்து கேட்டார். நாங்கள் உடனடியாக அதற்கு இசைவு தந்தோம். அண்ணன் அவர்கள் விடைபெறலாம். நீங்கள் தோழர், நீங்கள் ட்ரெயினை பிடிக்கணும். ஏனென்றால் இது ஒரு வரலாறு. நீங்க இளம் தலைமுறை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது.